Chennai நகரில் சூரப்பட்டு, போரூர் மற்றும் தாம்பரம் ஆகிய இடங்களில் இருந்து ஆம்னி பேருந்துகள் பயணிகளை ஏற்ற இறக்க அனுமதிக்கப்படும் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்தில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்துதான் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளும், அனைத்து தனியார் பேருந்துகளும் இயக்கப்பட வேண்டும், ஆம்னி பேருந்துகளும் இயக்கப்பட வேண்டும் என்று ஜனவரி 24ஆம் தேதி அன்று போக்குவரத்து துறை ஆணையர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தனியார் பேருந்து நிறுவனங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தன. இந்த வழக்கானது நீதிபதி RN Manjula முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman, Surapattu, Porur, Tambaram ஆகிய இடங்களில் பயணிகளை ஏற்றி இறக்க அனுமதிப்பது எனவும், பெருங்களத்தூரை பொறுத்தவரை பயணிகளை இறக்க மட்டும் அனுமதிப்பது எனவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண், அனைத்து ஆம்னி பேருந்து நிறுவனங்களுக்கும் கோயம்பேட்டில தான் கேரேஜ் இருக்கு, அப்படி இருக்கிறதுனால கோயம்பேட்டில இருந்து பயணிகளை ஏற்றுக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைத்தார். தனியார் ஆம்னி பேருந்துகள் நகருக்குள்ள பயணிகளை ஏற்றுக்கொள்ள அனுமதிக்கும் இடங்கள்ல அரசு விரைவு STTC அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கும் அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு STTC தரப்புல ஆஜரான அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் கேட்டுக்கொண்டார். அதாவது ஒருவேளை ஆம்னி பேருந்துகளுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா எங்க STTCக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து சென்னையில் அனைத்து இடங்களையும் பயணிகளை ஏற்றி இறக்க அனுமதித்தால் கிளாம்பாக்கம் செல்லும் முன்பே பேருந்து நிரம்பிவிடும் எனவும், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கொண்டு வந்த நோக்கமே வீணாகிவிடும் எனவும் நீதிபதி குறிப்பிட்டவுடன், எந்தெந்த வழித்தடங்கள்ல ஆம்னி பேருந்துகள் பயணிகளை ஏற்ற அனுமதி வழங்கப்படும் என்பது குறித்தும், அதே போல மாற்று வழித்தடங்களும் அடையாளம் கண்டு வரைபடம் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசு உத்தரவிட்டு விசாரணையானது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது.